ஆங்கிலேயர்களுடைய விதிமுறைகள் தான் நம்மளை கட்டுப்படுத்தும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே நாம் சுதந்திரம் பெற்றோம். சுதந்திரம் பெற்ற பின்பு ஒரு குடியரசு நாடாக பிரகடனப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஒரு வீடு நாடாக இருக்கட்டும், கிராமமாக இருக்கட்டும், ஊராக இருக்கட்டும், அந்த வீட்டில் யார் தலைமை, எவ்வாறு தலைமை வகிக்க வேண்டும், எவ்வாறு பணியாற்ற வேண்டும், எவருக்கு எவருக்கு என்ன பொறுப்புகள், என்ன உரிமைகள், என்ன கடமைகள் என்பதை நிலைநிறுத்தினால்தான் அந்த வீடும் கிராமமும் நகரமும் நாடும் வாழும். அது மாதிரி நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே சுதந்திரம் அடைந்த போதிலும் நம்மளுடைய நிர்வாகத்தை, நம்மளுடைய ஆளுமையை, நம்மளுடைய திறமையை எவ்வாறு வெளிப்படுத்த வேண்டும், நமக்கு என்னென்ன கடமைகள் உள்ளது, என்னென்ன உரிமைகள் உள்ளது, நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதுதான் அப்போது முக்கிய ஒரு பிரதான பிரச்சனையாக இருந்தது. அந்த காலகட்டத்திலே தான் தமிழாசிரியர்கள் குறித்தது போல் அரசியல் தீர்மான நிர்ணய குழு ஏற்படுத்தப்பட்டது. அதில் பிரதமர் மற்றும் ராஜேந்திர பிரசாத் போன்ற குடியரசுத் தலைவர்கள், அதில் மிகவும் முக்கிய பங்கு வகித்தவர் டாக்டர் அம்பேத்கர் சாஹிப் அவர்கள் அவர்கள். அரசியல் அமைப்பு சட்டம் என்பது இறையாண்மை சட்டம் என்றும் சொல்வார்கள். அதற்கு மாற்றுப்பேராக இறையாண்மை சட்டம் என்றால் அதற்கு உட்பட்டுத்தான் அனைத்து வித அனைத்து வித நிர்வாகம், அரசியல் அமைப்பு, மற்ற மற்ற நீதி பரிபாலனம் எல்லாம் அமைந்திருக்கிறது. நேரம் கூடிக்கொண்டிருக்கிற காரணத்தினால் நான் ஒரு விரிவான விளக்கத்தை கூட ஒரு தனியாக நாள் எடுத்து வகுப்பு நடத்த தயாராக உள்ளேன். நீங்கள் எல்லாம் ஆசைப்பட்டால், விரும்பி கேட்டால். சுருக்கமாக சொல்கிறேன். அரசியல் அமைப்பு என்பது பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பத்து பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு பகுதியிலும் அது என்னென்ன என்னென்ன கடமைகள், என்னென்ன உரிமைகள் என்பது. மேலிருந்து வாரியாக சொல்ல சொன்னால் அரசியல் அமைப்பு சட்டத்தின் கீழ் தான் நமது நாடாளுமன்றமும் சட்டமன்றங்களும் வருகின்றன. அரசியல் அமைப்பு சட்டத்தின் கீழ் தான் மாநில அரசுகளுக்கு என்ன உரிமைகள், மத்திய அரசுக்கு என்ன உரிமைகள் என்பது விளக்கப்பட்டுள்ளது. அரசியல் அமைப்பு சட்டத்தின் கீழ் தான் கல்வியை பொறுத்தவரை கூட மத்திய அரசு எதை எடுத்துக்கொள்ள வேண்டும், மாநில அரசு எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது. அந்த சட்டங்கள் விதிகளிலே எவர் மீறினாலும் அது மீறுதலுக்கு உட்பட்டு அதை கேட்கக்கூடிய நபராக இந்திய உச்ச நீதிமன்றம் அமைந்துள்ளது. இந்த அரசியலமைப்பு சட்டம் என்பது சாதாரணதல்ல. உலகிலே கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது நாடுகளோ மொத்தம் முன்னூத்தி எழுபது நாடுகளோ இருக்கிறதா கேள்விப்படுகிறேன். அந்தந்த நாடுகளுக்கு ஒரு தனியான ஒரு அமைப்பு இருக்க வேண்டும்.